நான் ஒரு டயலாக் சொல்கிறேன், டயலாக் பேசுகிறீங்களா?
சொல்லியப்பா.
எப்பாவா?
என்ன எப்பா?
எப்பா எப்பா?
என்ன எப்பா?
பயமா இருக்கா?
அப்படி ஒன்றும் பயம், அப்படி ஒன்றும் பயம்.
நீ அழிக்கிறக்காக வந்த அசுரனா, நான் காக்கிறதுக்காக வந்த.
जब तुमको पता ही था कि यहाँ पे चूतिया भाई तेरे लौंडे को कोई मारा नहीं, हमने छेड़ा तेरे लौंडे, फिर तो क्यों बोल रहा है कि हमने उससे प्यार नहीं किया था? अब हमने उसने प्यार किया था ना, उसको हम तो बोले थे जाके हम तेरे बाप से प्यार नहीं करता हूँ, फिर भी तेरे बाप घर वाले माने नहीं, तो हम क्या करते?
நைட்டு ரவுண்ட்ஸ் போனா நாங்க பார்க்காத சீனா, நீங்க வந்து புச்சாலும் மாட்டாத தீனா.
கச்சா முச்சா சிக்கா மொக்கா சரவடியா வெடிக்கும் ஜோசப் வந்து பாடுனாக்கா சிங்கப்பூருக்கு தெரியும்.
திண்டிவனத்துல பொண்ணு எடுத்து மதுரங்கத்துல தாலிய வாங்கி செங்கல்பட்டுல பண்ணினங்க கல்யாணம். அண்ணனுக்கு சொந்த ஊரு ஐசிஎஃப் ஐநா வரும்.
அண்ணே, சினிமா டயலாக் ஒன்று கேட்குறேன், கரெக்டாக சொல்கிறீங்களா?
ஆ சொல்கிறேன்.
பயமா இருக்கா?
பயமே இல்லை.
ஆஹா, அப்படி இல்லை, முதல்ல டயலாக் சொல்லிட்டே இருங்க. பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். சொல்லுங்க.
பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
ஃபுல்லாக சொல்லுங்க.
பயங்கரமாக இருக்கும்.
ஆ, பயமா இருக்கா?
பயம் இல்லை.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஐயோ,
பயமா இருக்கா? பயமா இருக்கா? பயமா இருக்கா? எப்படிமா வாயில வர மாட்டேன்.
சரிண்ணே, ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. பையா, தமிழ் தெரியுமா?
தெரியும்ண்ணா.
தெரியுமா?
எனக்கு தமிழ் தெரியும். தெரியாது நினச்சிக்கிறியா? குத்திடுவேன்.
நல்லா தெரியுமா?
நல்லா தெரியும்.
தமிழ் டைலாக் ஏதாவது தெரியுமா?
இல்லை தெரியும்.
சரி, நான் சொல்லி தரவா?
ஆ, சொல்லி தரேன்.
நான் சொல்ல சொல்ல அப்படி சொல்லணும், சரியா?
ஆமாம், சரி.
அந்த புள்ள இருக்குல்லண்ணே.
அந்த பிள்ளை இருக்கண்ணே.
என் டைவா
டைவா
ஐரின்னு
ஐரின்னு
பூ வாங்கிட்டு போக சொன்னேன் இல்லண்ணே.
பூ எப்படி சொன்னீங்கண்ணே?
என்னது பூயி? பூ வாங்கிட்டு போக சொன்னேன் இல்லண்ணே.
பூ
பூ வாங்கிட்டு போக சொன்னேன் இல்லண்ணே.
பூ வாங்கி பொண்ணுக்கு சொல்லுங்கண்ணே.
பூ வாங்கிட்டு போக சொன்னேன். நீங்க இந்த டயலாக் சொல்ல தெரியுமா? அதாவது தெரியுமா?
ஆ ம்.
என்ன டயலாக் தெரியும்?
லவ் ஃபீலிங் தான் தெரியும்.
சொல்லுங்க.
जब तुझे पता था कि यहाँ चूती भाई का भैया है तो मुझे यहाँ से क्यों लाए चूती भाई का? जब तुमको पता ही था कि यहाँ पे चूतिया भाई तेरे लौंडे को कोई मारा नहीं, हमने छेड़ा तेरे लौंडे, फिर तो क्यों बोल रहा है कि हमने उससे प्यार नहीं किया था? अब हमने उसने प्यार किया था ना, उसको हम तो बोले थे जाके हम तेरे बाप से प्यार नहीं करता हूँ, फिर भी तेरे बाप घर वाले माने नहीं, तो हम क्या करते? अगर तुमको पता था कि तेरे चूती भाई का भैया कोई लिया नहीं तो मेरे को भी किसने मार दियो? नहीं नहीं, मतलब तुम्हारे बाप हमसे बोला आके कि तुम हमसे छोड़ दो, तुमसे जितना रिलेशन आएगा उतना पैसा देने के लिए तुमको बेटी को छोड़ दो, लव करता हूँ यहाँ से। जब तुझे पता था कि यहाँ चूती भाई का भैया है तो मुझे यहाँ से क्यों लाए चूती भाई का? जब तुमको पता ही था कि यहाँ पे चूतिया भाई तेरे लौंडे को कोई मारा नहीं, हमने छेड़ा तेरे लौंडे, फिर तो क्यों बोल रहा है कि हमने उससे प्यार नहीं किया था? अब हमने उसने प्यार किया था ना, उसको हम तो बोले थे जाके कि हम तेरे बाप से प्यार नहीं करता हूँ, फिर भी तेरे बाप घर वाले माने नहीं, तो हम क्या करते? अब जब तुमको पता था कि तेरे चूती भाई का भैया कोई लिया नहीं तो मेरे को भी किसने मार दियो? नहीं नहीं, मतलब तुम्हारे बाप हमसे बोला आके कि तुम हमसे छोड़ दो, तुमसे जितना रिलेशन आएगा उतना पैसा देने के लिए तुमको बेटी को छोड़ दे। क्यों छोड़ दो तुम्हारा बेटी को? प्यार करता हूँ तुम्हारा बेटी से, ऐसे कैसे छोड़ दो यार? लव करता हूँ यहाँ से।
அவ்வளோதான் டயலாக்.
இது என்ன லவ் ஃபீலிங் டைலாக்கா?
ஆமா.
யாரோ கெட்ட வார்த்தையில வைக்கிற மாதிரி இருக்கு, லவ் ஃபீலிங் டைலாக்ன்றீங்க. ஐயா ஒரு டைலாக் சொல்கிறேன், பேசுறீங்களா?
ஆ, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படி கரெக்டாக சொல்கிறேன்.
சொல்லிடுவீங்களா?
ஆ ம்.
சரி சொல்கிறேன் கேளுங்க. Violence violence violence.
Silence silence silence.
I don't like it. I avoid.
Silence silence silence.
சரி இன்னொரு டைலாக் சொல்லவா ஈஸியா?
ம்.
பயமா இருக்கா?
அப்படி ஒன்றும் பயம், அப்படி ஒன்றும் பயம்.
ஐயா நான் சொல்றது டயலாக் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பயமா இருக்கா?
பயம் ஒன்றும் கிடையாது.
இருங்க.
ஏன் எனக்கு ஏன் பயம்?
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
இல்ல டயலாக்கே அதுதான். உங்களுக்கு பயம்லாம் இல்லை, நீங்க வீராதி வீரே சூராதி சூரியன் தான். அதனால உங்களை எதுவும் சொல்லலை. டயலாக் இது சரியா?
ம்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். சொல்லுங்க.
Violence violence violence.
சரி ஓகே பாய். ஐயா பாயா, முடியல என்னால், நான் செத்துருவேன், சீக்கிரம் செத்துருவேன். பாய். ஆ ஓகேயா? தம்பி உன் பேர் என்னடா?
உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
டூத் பேஸ்ட்ல உப்பா?
சந்தோஷ்.
கடைசி என்ன படம் பார்த்த?
இது பீஸ்ட் பார்த்தேன்.
பீஸ்ட் பார்த்தியா? பீஸ்ட்ல ஒரு டயலாக் சொல்லலாமா?
ஆ.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். சிரிக்க கூடாது, சிரிக்காம சொல்லு.
பயமா இருக்கா? இதுக்கு மேல இன்னும் பயங்கரமா இருக்கும்.
சரி இது அப்படியே அழுதுகிட்டே பயமா இருக்கா?
பயமா இருக்கா?
இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
இதுக்கு இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
படிப்பு படிப்புன்னு இருந்தனால லவ் பண்றதுக்கு நேரம்லாம் போச்சு. நேரம் கிடைச்சா லவ்வே ஒரு கை பார்ப்போம்லன்னு சொல்லி இந்த இங்கே இருக்க செய்யணும்.
படிப்பு படிப்பு வரலாங்க, நேரம் இல்லாத நான் வேலைக்கு வேலைக்கு போகல.
வேலைக்கு போகலையா?
ஆ வேலை என்னமோ தெரில.
ஐயோ வேணாம்.
படிப்பு படிப்புன்னு இருந்ததுனால லவ் பண்ண நேரம் இல்லாம போச்சு. அப்படி நேரம் கிடைச்சா லவ்வே ஒரு கை பார்ப்போம்ல.
ஆம்பா தெரியாம பண்ணிட்டான்.
ஆப்பா தெரியாமல் பண்ணிட்டான்.
ஆம்பா என்ன பண்றீங்க?
ஆப்பா என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டீங்களோ?
சாப்பிட்டீங்களோ?
நீ அழிக்கிறதுக்காக வந்த அசுரன்னா நான் காக்கிறதுக்காக வந்த ஈஸ்வரன்டா.
நீ அழிக்கிறக்காக வந்த அசுரனா, நான் காக்கிறதுக்காக வந்த ஈஸ்வரன்டா.
நான் ஒரு டயலாக் சொல்றேன், டயலாக் பேசுறீங்களா?
சொல்லியப்பா.
எப்பாவா?
என்ன எப்பா?
என்ன எப்பா?
எப்ப எப்பன்னா புரியல. இப்படிதான் இப்படிதான் இந்த
ஆமாயாப்பா, நம்ம எப்பவுமே இந்த மாதிரி தான் எப்பா பேசின்னு இருப்போம். சொல்லியாப்பா.
எப்பா எப்பா எப்பான்னு பேசுவீங்களா?
ஆமாயாப்பா.
எப்பப்பா சரி போதும்ப்பா. சரி நான் கேட்குறேன்.
சரியாப்பா. என்னயாப்பா?
நீ மூடப்பா.
மன்மதன் மன்மதன் படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருங்கப்பா.
ஆ மன்மதன் படத்துல ஃபேவரட் டயலாக் ஏதாவது தெரியுமா?
பார்த்து
நான் ஒன்று சொல்லவா?
சொல்லியாப்பா சொல்லியாப்பா.
பழமா?
அட சொல்லப்பா.
அவ
என்னயாப்பா? ஐயப்பா வாயப்பா.
கிளம்புறேன்ப்பா.
போதும்பா. அவ கூப்பிடலாம் போனேன்,
அவ கூப்பிட்டதால தான் போனேன்.
இல்லை போயிருக்க மாட்டேன்.
இல்லைனா போயிருக்க மாட்டேன்.
அவ கூப்பிடலாம் போனேன், இல்லை போயிருக்க மாட்டேன்.
அவ கூப்பிட்டதால தான் போனேன். இல்லைனா போயிருக்க மாட்டேன்.
அவ கூப்பிடலாம் போனேன், இல்லை போயிருக்க மாட்டேன்.
போனேன், ஆனால் போயிருக்க மாட்டேன்.
கேமரா பாருங்க.
போனேன். ஓ பூனை, ஓ பூனை.
இல்லை இல்லை பூனையா?
பேசியா, அங்கே பார்த்து பேசியா, வாயா பேசலாம். என்னயாப்பா?
இதெல்லாம் டைலாக்ல இருக்கா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஓ நான் குத்து மதிப்பா அச்சு விட்டுன்னு போயின்னு இருக்கேன் அப்பா. நீ வேற அந்த லைன்ல.
ஒருவேளை கூப்பிட்டா போவ,
கூப்பிட்டா போவேன்.
ஒருவேளை கூப்பிட்டா போவ,
ஒரு வேளை கூப்பிட்டா போவேன்.
போவீங்களா?
போவேன்.
எதுக்கு?
சும்மா போய் விளாட்றதுக்கு.
ஓ அவ கூப்பிட்றா விளாட்றதுக்கு போவீங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
ஆமாயாப்பா, நாங்கள் வேற விளையாட்டு விளாடுவோம் அந்த சீன்ல.
சரி சரி, எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா? பாட்டு பாட்டு டான்ஸ் ஆட முடியுமா?
ஆ ஐட்டம் சாங் தானே?
ஆ அப்படியா?
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
எக்ஸ்ட்ரீம் லெவல் சூப்பர், ஆடுங்க.
உன் சொல்றியா மாமா, உன் சொல்றியா மாமா. மியூசிக்கே போட தெரியலையா உங்களால?
நான் போடவா?
ஆமா போடணும், நீ தான் போடணும்.
ஆ சரி, நான் மியூசிக் போறேன், நீ பாட்டு பாடுங்க.
ஆ போடு.
உன் சொல்றியா மாமா, உன் சொல்றியா மாமா, டட்ட ரட்ட ரட்ட டட்ட ரட்ட ரட்ட டட்ட.
ஏ கச்சா முச்சா சிக்கா மொக்கா சரவடி வெடிக்கும் ஜோசப் வந்து பாடுனாக்கா சிங்கப்பூருக்கு தெரியும். பட்டு பட்டுன்னு ஃபேமஸ் ஆச்சு. இன்டர்நெட்டு நெட்டு நெட்டு நம்ம வாண்டுங்கெல்லாம் தள்ள வச்சுக்கிச்சு. மண்டியில கொட்டு கொட்டு கொட்டு.
நைட்டு ரவுண்ட்ஸ் போனா நாங்க பார்க்காத சீனா, அடிங்க வந்து புச்சாலும் மாட்டாத தீனா.
ஐயோ சோ
சிட்டிங்கா சாமான போட்டுக்கோ, நாக்கில மிட்டாயம் வச்சுக்கோ.
ஐயோ
ஐயோ ஃபுட்டேஜ் இருந்தா ஃபுட்டேஜ் அல்ஸ், ஃபுட்டேஜ் இல்லைன்னா டப்பா சேல்ஸ்.
தா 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 தக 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 தக.
நைட்டு ரவுண்ட்ஸ் சொமிட்டா, நைட்டு ரவுண்ட்ஸ் போனா நாங்க பார்க்காத சீனா. ஐயோ தடிங்க வந்து புச்சாலும் மாட்டாத தீனா.
ஐயோ
அல்லாதல.
என் பொண்டாட்டிக்கு மொத்த நாலு அண்ணன், சாராயம் குடிப்பதில்லை தீனா பையன் மண்ண.
ஐயோ நல்லா தானா? ஐயோ வாய்
ஏன்டா குடிக்கிறேன்னு நானும் போய் சொன்னேன், அவன் கையில இருந்த கத்திய தூக்கி வெட்ட வந்துட்டான் என்ன.
ஐயோ எப்பா
அப்பத்தான் தெரிஞ்சது இந்த அண்ணனோட புத்தி, அவரு வெட்ட வந்தது என்னோடைய கத்தி.
ஐயோ
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, என் மாமா நாரு சொல்லிட்டான்டா என்ன போடா வெளியே.
தா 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 தா
திண்டிவனத்துல பொண்ணு எடுத்து மதுரங்கத்துல தாலிய வாங்கி செங்கல்பட்டுல பண்ணினங்க கல்யாணம்.
சோ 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 ச ச சோ சோ கல்யாணம்.
அண்ணனுக்கு சொந்த ஊரு ஐசிஎஃப் ஐநா வரும்.
ஐயோ.
lollipop சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Lollipop சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
lollipop சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.